ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மருந்து குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான Ingredients: ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கை ஃபுல்லாக பூண்டு. ஃபஸ்ட்டு வானலில் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிட்டு நான் பூண்டு நல்லா வதக்கிக்கிறேன். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து வெங்காயம் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இந்த மருந்து குழம்பு டெலிவரி ஆனவங்க சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பட் இது எல்லாருமே வந்து சாப்பிடலாம், எல்லா ஏஜ் பீப்புளும் சாப்பிடலாம். வீக்லி ஒன்ஸ் வந்து சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது அதிகமாக வந்து எடுத்துக்கூடாது. அதுக்கு வீக்லி ஒன்ஸுக்கு மேலே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப உடம்பு ஹீட் ஆகிடும். ஏன்னா இதில் சுக்குலா நம்ம ஆட் பண்ணுறதுனால. நெக்ஸ்ட் நான் வந்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். நெக்ஸ்ட் நான் ஒரு ஸ்பூன் மட்டும் தான் இதில் மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க பொடி வந்து ரொம்ப கரகரப்பாக இருக்கும் அதை ஆட் பண்ணும்போது. அதனால் நம்ம அதிகமாக வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ண தேவையில்ல. இது கூடவே நான் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். ஸோ நான் இப்போ இதை வந்து இது கூடவே ஆட் பண்ணிக்கிறேன். இந்த புளி தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கொதி வரணும். சில பேருக்கு வந்து தண்ணியாக குழம்பு இருந்தால் பிடிக்கும், எங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் பிடிக்கும். புளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நல்லா இது கொதிச்சு சுண்டி வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் நாங்கள் எடுத்து வச்சிருக்க அந்த மருந்து குழம்புடைய பொடியை நான் ஒன்றரை ஸ்பூன் இதில் ஆட் பண்ணுறேன். அது ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம குழம்பை வந்துட்டு அடுப்புலேயே வச்சு கொதிக்க விட்டோம்னா போதும். இந்த மருந்து குழம்பு பொடி வந்து எப்படி செய்யறதுங்கிறத நான் ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதனோட லிங்க்கை நான் பின் பண்ணுறேன், செக் பண்ணாதவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த மருந்து குழம்புடைய பொடி வந்து நாட்டு மருந்து கடையில் ரெடிமேடாக விற்கிது. இன்க்ரீடியன்ஸாகவும் அவங்க தனியாக வந்துட்டு ஒரு பாக்கெட்டில் விற்கிறாங்க. வேணும்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்லேயும் அரைச்சி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இந்த குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.